அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தஞ்சாவூர்ல நேற்று இருதனுக்கு முன் முன்பு சென்னை கிண்டியில மருத்துவர் பாலாஜி கத்தி குத்து. இன்னைக்கு தஞ்சாவூர் மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளியில ஆசிரியர் ரமணிய ஒருதலை பட்ச காதல் என்று சொல்லி ஒருத்தன் கத்தியால குத்திட்டான். அதே மாதிரி
யாரு பிள்ளை அது? யாரு பிள்ளை அது? யாரு பிள்ளை இது? யாரு பிள்ளை? எந்த ஒரு பிள்ளை இது?
டீச்சர் டீச்சர் அவன் லவ் பண்ணானா, ஒரு நாய் லவ் பண்ணுச்சான்.
டீச்சரா? அட சண்டாளா. டீச்சரை குத்திட்டான்பா. ஆ டீச்சராப்பா. ஆ ஒக்கால ஓலிமோ. ஏங்க டீச்சரா அது? டீச்சராங்க அது?
இல்லை, பொதுவா பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை. மொத்தத்துல சாராயத்தை நிப்பாட்டுங்க. பள்ளிக்கூட பசங்கள்லாம் கஞ்சா வச்சிருக்கிறான், அதை கண்ட்ரோல்ல கொண்டு வாங்க. பள்ளிக்கூடத்துல சிசிடிவி கேமரா வைங்க, வாட்ச்மேனை வைங்க, பாதுகாப்பு பலப்படுத்துங்க. எதுல பாதுகாப்பு பலப்படுத்துறீங்க? டாஸ்மாக் கடையில மட்டும் பாதுகாப்பு பலப்படுத்துறீங்க. என்ன இது? தமிழகத்துல எத்தனையோ துறை, எல்லா துறையும் கும்பகர்ணம் போல தூங்கிட்டு இருக்கு. டாஸ்மாக் துறை மட்டும் டெவலப் பண்றீங்க. ஏன்னா அது உடனே உடனே பணம். என்ன இது? என் இன அடிமையாயிடுச்சு தமிழகம். என் இன மக்கள் அடிமையாயிட்டோம் நாங்க. ஏன்னா எங்களுக்கு வேறு வழி இல்லாம டிஎம்கே இல்லைன்னா ஏடிஎம்கே, இதுதான் தமிழ்நாடுன்னு நினைச்சுக்கிட்டு எங்க மக்கள் உங்களை வாக்களிக்கிறாங்க. எங்க மக்களும் செய்யற தப்பு தான். ரெண்டு பேரையும் தூக்கி போட்டுட்டு புதுசா ஒருத்தர் கொண்டாடுறது பெரிய பிரச்சனை இங்க. ஏன் என்ன ப்ராப்ளம்? ஒண்ணுமே இல்லை. எனக்கு ரெட்டையில கை வரும், எனக்கு உதயசூரியன்ல தான் கை வேணும், அவன் எல்லாத்துலயும் கை வைப்பான். சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது. ஸ்டாலினியா சொல்றாரு இரும்புகரம் கொண்டு அடக்குவோங்கிற. எங்க இரும்பு கரம் கொண்டு அடக்குறாரு? டெய்லி கொலை கொள்ளை கற்பனை டெய்லி நடந்துட்டு இருக்குது. இந்த நாடு எப்போ அமைதியா இருக்கு? இந்த தமிழ்நாடு. தமிழர் நிலத்தை ஆட்சி செய்யறவங்க யாரு? திராவிடர்கள், தமிழர்கள் இல்ல. எங்க நிலத்துல திராவிடர்கள் ஆட்சி செய்யறாங்க. தமிழர் நிலத்தம் எதுவுமே கிடையாது, ஆட்சி அதிகாரம் எதுவுமே கிடையாது. அந்த டீச்சருக்கு நடந்தது போல நாளைக்கு அந்த பெண் பிள்ளைகளுக்கு நடக்கும், எது வேணாலும் நடக்கும். முன்னெச்சரிக்கை ஏற்பாடு எல்லா பள்ளிகளும் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பள்ளிகளையும் பலப்படுத்துங்க. சிசிடிவி கேமரா போங்க, வாட்ச்மேன் போடுங்க, உள்ள வர்றது போறது என்ட்ரி போடுங்க.
எதுவுமே இல்லை. அதான் சொல்றேன், இல்லை டாஸ்மார்க் மட்டும் தான் டெவலப்மெண்ட். ரெண்டாவது வந்து இன்னைக்கு ஒசூர்ல கோர்ட்டு முன்னாடியே வச்சு அட்வொகேட் போட்டு தள்ளிருக்காங்க. என்ன இருக்கு? சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது. இங்க அதிகமா வந்து வாய் பேசக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது. கேள்வி கேட்டா நம்மளை கொன்றுவேங்கிறானுங்க. என்ன இது? ஜனநாயக நாடா? ஜனநாயக நாடுங்கிறோம், சட்ட ஒழுங்கு பலப்படுத்த வேண்டியதானே, சிவிரான பலப்படுத்த வேண்டியதானே? சொல்லுங்க. அண்ணா நகர்ல நடந்த அந்த பெண்மணிக்கு அந்த பகுதியில் இருந்த ஒரு தாதா அந்த பிள்ளையை கற்பழிச்சிருக்கிறான். அந்த பெற்றோர்கள் கொண்டு போய் கேஸ் கொடுத்தா பெற்றோர்களை அறநிர்வாணம் பண்ணி அடிக்கிறாங்க. எங்க போலீஸ் ஸ்டேஷன்ல நீதி கிடைக்குன்னு பார்த்தா அங்கேயும் கிடைக்கல. எங்க துட்டு கொடுக்குறாங்களோ அங்கதான் கிடைக்குது. அப்போ தனக்கு தானே நாம தான் உஷாராய் வாழ வேண்டும் மக்களே. இதுதான் சொல்றேன். பட்ட பகல் அட்வொகேட்டுக்கு போட்டு தள்ளுறான். ஒரு ஸ்கூல்ல புகுந்து ஒரு ஆசிரியருக்கு போட்டு குத்தி கொலை பண்றான். என்ன இது? ஹாஸ்பிட்டல்ல குத்தி கொலை பண்றான். அப்போ என்ன இதுல இருந்து என்ன தெரியுது? மனநிலைக்கு அழுத்தப்பட்டு வாழ்றாங்க தமிழகத்தில். யாருமே சுதந்திரமா வாழல. இதுதான் உண்மை. நாம மக்கள் என்ன செஞ்சது பெரிய தவறு என்னன்னா, நமக்கு ஏடிஎம்கே டிஎம்கே தான் ஓட்டு போடுறேன்னா இது காலகாலமா இவங்க ரெண்டு பேர்த்து ஓட்டு போட்டுட்டு இதுதான் நடந்துட்டு இருக்குது. விவசாய நிலம் களவு பண்றாங்க, படித்த இளைஞர் வேலை வாய்ப்பு இல்லை, பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை, கஞ்சா தலைவிரிச்சாடுது, போதைப் பொருள் தலைவிரிச்சாடுது, டாஸ்மார்க் த மது தலைவிரிச்சாடுது, டே செயின் பறிக்கிறான், கொலை பண்றான், கொள்ளையடிக்கிறான், அடுத்த நிலத்தை ஆட்டையம் போடுறான், பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுக்குறான். இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இந்த டிஎம்கேயும் ஏடிஎம்கேயும் போட்டு போட்டு இதுதான் நடந்துட்டு இருக்குது காலகாலமா. இதை மாத்துறதுக்கு எவன் இருக்கிறான்? மாத்துறதுல மக்கள் தன் கையால் தன் மண்ணை தானே யானை எப்படி தும்பிக்கையால் வாரி போ தலையில போட்டுறது போல தமிழக மக்கள் வாரி போட்டுக்கிட்டு இது நடக்குது அது நடக்குது இப்படி அப்படின்னு சொல்றதுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஆட்சி மாற்றம், அடிப்படை மாற்றம். ஏடிஎம்கே வேண்டாம், டிஎம்கே வேண்டாம், தூக்கி போடுங்க. இது பழசு, இது பழைய ரீலு. ஏடிஎம்கே டிஎம்கே புது ரீலுக்கு வாங்க அப்படின்னா ம் நான் வரமாட்டேன், எனக்கு டிஎம்கே தான் ஏடிஎம்கே தான். என்ன பண்றது? மாற்றத்தை தேடி அலையுங்கள் மக்களே. இந்த தமிழகம் எப்பொழுது அமைதியாயிருக்கும் என்பதை சொல்லுங்கள். தமிழ் தேசியம்.